அடுத்தபடியாக தந்தையின் சிறப்பு என்ற தலைப்பில் மிகவும் உற்சாகமாக ஆணித்தரமாக ருமைசா ஃபாத்திமா உங்கள் கலகோசையுடன் கை தட்டுங்கம்மா, சத்தமா கை தட்டுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் பேசியிருக்கும் தலைப்பு தந்தை. தந்தை என் உயிர், தந்தை என் உயிர். தந்தை இந்த உலகத்திற்கு உன்னை அறிமுகப்படுத்தினார். தந்தை உன்னை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தினார். தந்தை உனக்கு பேசும் முறையை கற்றுக் கொடுத்தார். தந்தை உனக்கு பேசும் முறையை கற்றுக் கொடுத்தார். தந்தை தந்தை நீ வீழ்ந்தால் எப்படி எழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். தந்தை உன் தாயை அந்த ஒன்பது மாதம் பாதுகாத்தார். தந்தை உன் தாயை அந்த ஒன்பது மாதம் பாதுகாத்தார். தந்தை உனக்கு விளையாட்டு சாமான்களை வாங்கி தந்தார். தந்தை உனக்கு சுவையான உணவுகளை வாங்க கஷ்டப்பட்டு உழைத்தார்.
அமைதியாரு, அமைதியாருங்க.
தந்தை உனக்கு சுவையான உணவுகளை வாங்க கஷ்டப்பட்டு உழைத்தார். தந்தை தந்தை உனக்காக தன் இளமையை தழுக்குகிறார்.
ம்
தந்தை உனக்காக தன் இளமையை தழுக்குகிறார்.
மாஷா அல்லாஹ், கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஆ
தந்தை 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 உன்னை தன் மனதில் சமைக்கிறார். தந்தை உன்னை தன் மனதில் சமைக்கிறார். தந்தை உன்னை உன்னை தன் நெஞ்சில் தாங்குகிறார். தந்தை உன்னை தன் நெஞ்சில் தாங்குகிறார். தந்தையின் திருப்தி அல்லாஹ்வின் திருப்தி உள்ளது.
மாஷா அல்லாஹ்,
தந்தையின் திருப்தி அல்லாஹ்வின் திருப்தி உள்ளது. தாயையும் தந்தையும் மதிப்போம். இன்ஷா அல்லாஹ் ஈருலகில் ஏற்றம் பெறுவோம்.
ஈருலகில்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். தந்தை என்றால் யார்? ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தந்தையை பத்தி சொல்றதே இல்லை, தாயை பத்தியே தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ருமைசா பாத்திமா தந்தைனா யார், தந்தை என்னென்னலாம் செய்யறாங்க, ஒரு தகப்பனுடைய ஸ்தானம்னா என்ன, பாவா என்னெல்லாம் கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைக்கு செய்கிறார். அல்லாஹ்வுடைய திருப்தி என்னங்க, தந்தையினுடைய திருப்தி இருக்குது. தந்தை திருப்தி அடைந்தால் அல்லாஹ்வே திருப்தி அடைந்து விடுகிறான். ரிலர் ரப்பி ஃபீ ரிலல் வாலிதி. அல்ஹம்துலில்லாஹ், பிள்ளைக்கு மூணு நாளா உடம்பு சரியில்லை, மூணு நாளா காய்ச்சல். பட்டிமன்றத்துக்கு வந்து மேடையில வந்து சொல்லுவோமா தெரியல ஹஸ்ரத், பிள்ளைக்கு ரொம்ப ஜுரமா இருக்குது, துவா செய்யுங்க ஹஸ்ரத். அவங்களுக்கு பெற்றோர்கள் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அந்த பிள்ளைக்காக வேண்டி ஷிஃபாவுக்கான துவா செய்யுங்க, அல்லாஹ் பிள்ளைக்கு நல்ல விதமான நோய் நொடி இல்லாமல் சிஹத்தாக இருக்க துவா செய்யுங்க. ஆமீன். மிக சிறப்பான முறையில் பேசினாங்க.